அவர் படிச்ச தமிழை அத்தனையும் செலவு பண்ணி ஜெயலலிதாவை எவ்வளவு கீழ்த்தரமா திட்ட முடியுமோ திட்டினது காளிமுத்து தான்.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கேன்.
seeman உக்கு பொண்ணு கொடுத்த மாமனார் தானே அவரு.
இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், இவனுக்கு ஒரு வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, வெள்ளை தலை வேற.
10 எரும மாடு, 10 காட்டு எரும மாடுங்கிற கொழுப்பு அவன் seeman ஒருத்தனுக்கு இருக்குது.
ஐயோ, சனியை தடவோட ஆரம்பிச்சிருச்சே, நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
ஹலோ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா.
துரைமுருகன் பாடின பாட்டு உண்மையிலே அவருக்கு தெரியாது, அந்த பாட்டு தெரியாது. அந்த பாட்டை அவர் நான் பாடி தான் கேட்டிருக்கிறாரு. அந்த பாட்டுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த பாட்டை இயற்றி அதை மெட்டமைத்து பாட வச்சு வெளியிட்டது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
திரும்ப திரும்ப நீங்க தவறா தம்பி, நீங்க தவறா கேள்வி கேட்கறீங்க.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
யாரு தவறு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நாங்க பேசினா தப்பாயிருதா உங்களுக்கு?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பேசுறது, அம்மையார் இந்திரா காந்தியை பற்றி, அம்மா ஜெயலலிதா பற்றி பால்கனி பாவை என்று பேசியது.
பால்கனி பாப்பான்னு எப்ப சொன்னாரு கலைஞர்? சத்தியமா சொல்லல. அவங்க கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட காளிமுத்து சொல்லாதாங்க. seeman உக்கு பொண்ணு கொடுத்த மாமனார் தானே அவரு.
இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், இவனுக்கு ஒரு வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, வெள்ளை தலை வேற.
ஜானகி அம்மாவை பார்த்தா கும்பிடணும் போல இருக்குது, ஜெயலலிதாவை பார்த்தா கூப்பிடணும் போல இருக்குது நாங்களா சொன்னோம்? காளிமுத்து சொன்னாரு. படுக்க பிறந்தவள் பால்கனி அவர் படித்த தமிழை அத்தனையும் செலவு பண்ணி ஜெயலலிதாவை எவ்வளவு கீழ்த்தரமா திட்ட முடியுமோ திட்டினது காளிமுத்து தான்.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கேன்.
உங்க வாடகை வாய்கள், உங்கள் வலையொலிகள், உங்கள் ஆதரவாய்ங்கிற வாய்கள்லாம் எப்படி பேசுதுன்னு ஒரு தடவை நீங்க கேக்குறீங்களா? மாண்புமிகு சட்ட அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் அவங்க கட்சிக்கு ஆதரவா பேசுற வலையொலியாளர்கள், யூடியூபர்ஸ், அவங்க பேச்செல்லாம் கேட்கறாங்களா?
ஏண்டா நாயே, நான் ஒன்ன சொன்னா பதிலுக்கு நீ என்ன சொல்லணுமா? சொல்லலாமா? நான் உன்ன என்ன வேணா
அவங்க எங்களையெல்லாம் கேவலமா பேசும்போது உங்களுக்கு இனிக்குது, நாங்க பேசிட்டா அப்படியே நெஞ்செல்லாம் புண்ணாயிருது. அவரே சொல்றாரு, இந்த பாட்டுல வழக்கு போடணும்னு எங்க அண்ணன் மேலதான் போனோம், அவர் தான் திருச்சி வானூர்தி நிலையத்தில் பாடி காட்டினாரு. நீங்க என் மேலதான் போட்டிருக்கணும். நானே கேட்கணும், ப்ளீஸ் do it, என்னை கைது பண்ணி உள்ள வைங்கன்னு தான் சொல்றேன்.
நான் மாவீரன்றானே அந்த பப்ளிக்
என்ன?
சீமானே அவன் ஜெயலலிதா இருக்கும்போது இப்படி எல்லாம் பேசினானா? என்ன பேசினான் seeman? அப்ப ஜெயலலிதா இந்த நாட்டுல முதலமைச்சர் இருக்கும்போது இலை மலர்ந்தால்தான் ஈழம் மலரும்னு பேசினான்.
இன்னைக்கு காலையில இவன் seeman பேட்டி கொடுக்குறான். அவனுக்கு எவ்வளவு திமிரு, 10 எரும மாடு, 10 காட்டு எரும மாடுங்கிற கொழுப்பு அவன் seeman ஒருத்தனுக்கு இருக்குது.
ஐயோ, சனியை தடவோட ஆரம்பிச்சிருச்சே, நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
ஹலோ, என்ன பண்றது, எல்லாம் பிச்சை சாப்பிட்டா காசு இல்ல. இலங்கை தமிழர்கள் பேரை சொல்லி டேய் பையா seeman, பையா seeman.
No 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 bad bad. No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், மம்மி பாவம், டாடியும் பாவம். No only put. Stop stop never.
உன் கட்டின பொண்டாட்டிக்கு நீ புனிதரா இருந்துக்கிறியா? எத்தனை பேர் அவனுக்கு பொம்பளைங்க தொடர்பு பண்ணுது? இவளுக்கு தெரியாது அவ கூட குடும்பம் நடத்துறது, அவளுக்கு தெரியாது அவ கூட குடும்பம் நடத்துறது, அவளுக்கு தெரியாது அவ கூட குடும்பம் நடத்துறது, இவளுக்கு தெரியாது இவ கூட குடும்பம் நடத்துறது.
கர்ம கர்மம் ஊராடாது. இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
இவனுக்கும் பிரபாகரனுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ஏதோ ஒரு போட்டோ. ஆனா என்ன போய் பேசுறான்டா எப்பா. அப்படியே போர்லாம் மேகம் சொல்லிட்டு இருக்கு, போர் நடக்கிற மாதிரி இருக்கு. போர் நடக்கும்போது தம்பி இங்க இருக்கக்கூடாது. பிரபாகரன் சொன்னாராம், தம்பி இங்க இருந்தா அவர் நம்மளோட கையில துப்பாக்கி எடுத்து வந்துருவாரு, அதனால தம்பி தம்பி நம்ம இனத்திற்கு தேவைப்படுற தம்பி யாரு? இந்த யாரு இந்த seeman அப்படின்னு இவனே சொல்லிக்கிறான். அவர் சொன்னாருன்னு, பிரபாகரன் சொன்னாருன்னு.
எங்க போய் என்னமோ உலக அரசியல அவர்கிட்ட உட்கார்ந்து பேசின மாதிரி இந்த சினிமாவை பத்தி, நாடகங்களை பத்தி, இந்த கலையை பத்தி இது பயிற்சிக்காக கூப்பிட்டு ஆளுக்கு 10 நிமிஷம் அரை மணி நேரம் பேசினதுதான்.
எப்படி போறார் தம்பின்னு கேட்டாரு. என்கிட்ட வந்து தம்பிங்க வந்து கேட்டாங்க, விடுதலை புலிகள் எப்படி போறேன்னா, நான் வந்து பிளைட்ல போறேன்னு. உன்னை என்ன கூப்பிட்டாரு, நான் போனேன். எப்படி தம்பி போறீங்கன்னு கேட்டாரு. ஆனா நான் வந்து விமானத்துல போனோடனே, இப்ப விமானத்துல போறதா இருந்தா நம்ம எல்லாம் இங்க ஒன்னா தங்கி இருந்து நம்ம எடுத்து அந்த வீடியோ சிடி எல்லாம் கொடுத்துடுங்க. ஏன்னா நீங்க விமானத்துக்கு போகும்போது உங்களை பரிசோதிப்பாங்க. பரிசோதிக்கும் போது இந்த சிடி கிடைச்சிருச்சுன்னா உங்களை கைது பண்ணிட்டாங்கன்னா நீங்க ஆயுள் காலம் முழுவதும் இலங்கை சிறையில் இருக்கும்போது நம்ம இனமே அழிஞ்சிடும். யாரு?
வேற யாரு? நான் தான்.
இவன் ஜெயிலுக்கு போயிட்டா நம்ம இனம் அழிஞ்சிடுமா? உடனே அவரு பிரபாகரன் அந்த சிடி வாங்கிட்டான், அதனால என்கிட்ட சிடி இல்லைன்றான். எப்படி சைஸ் சைஸா போய் சொல்றான் பாருங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ,
எதுவுமே இல்லாம எல்லா தேர்தல்லையும் bjp காரங்கிட்ட அவங்ககிட்ட இவங்கிட்ட பணத்தை வாங்கிக்கின்னு மாமா வேலை பாக்குறான் seeman. பணத்தை வாங்கிக்கின்னு தேர்தலில் ஒரு ஒரு தேர்தல்லையும் எல்லார்ட்டையும் பணத்தை வாங்கின்னு ஓட்ட பிரிக்கிறான்ற. அதை விட கொடுத்து பாருடா டேய் பையா டேய்.
என்னடே அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற.
பெரிய பாடங்கன்னா கரெக்டா போயிட்டுறான், அழுகுறான், நான் சுடுகாட்டுல தான் படிச்சான்றான். யாரு பார்த்தாலும் எங்க ஆத்தா எங்க அப்பத்தான்றான், எங்க தாத்தான்றான், எங்க முப்பாட்டான்றான், எங்க கூட்டான்றான்.
அப்பா அப்பா.
ஏண்டா உனக்கு இத்தனை அப்பனுங்களா? ஒரு புள்ளைக்கு ஒரு அப்பன் தான் கேள்விப்பட்டிருக்கேன். எப்படி இது தாத்தா இதை பத்தி சொல்லவே இல்லையே?
எப்பா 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 அவன் எப்படி கட்சி நடத்துறான்னு தெரியல. இவன் மீட்டிங் போனானா பிரம்மாண்டமா மீட்டிங் போனா ஸ்டார் ஹோட்டல்ல தான் அவனுக்கு ரூம் பண்ணணுமா? seeman உக்கு ஸ்டார் ஹோட்டல்ல தான் ரூம் பண்ணணுமா? அவருக்கு விரால் மீன் குழம்பு தான் வேணுமா? மட்டன் சிக்கன் விதவிதமா வேணுமா? ஃபாரின் சேவை தான் வேணுமா? வேற பிராண்ட் எல்லாம் சாப்பிட மாட்டாரு.
அடே, உங்களுக்கு மாட்டு சாணி இல்லடா, மனுஷன் சாணி அடிச்சா கூட நீங்க திருந்த மாட்டீங்கடா.
இவனே என்ன சொல்றான்னா, இவன் பிறந்த உடனே இவன் அப்படியே அவங்க அம்மா வயித்துல இருந்து வெளியே வந்தானா, அவங்க அம்மா அப்படி சுதாச்சி நெஞ்சு உட்காந்து அந்த இடியட், அந்த சுப்பிட், அந்த நான்சன்ஸ், அந்த seeman அவங்க அம்மா அப்படி கையில ஏத்துனாங்களாம். அப்ப பாலாடியில கொஞ்சம் சாராயம் ஊத்த சொன்னாங்களாம். இது seeman சொன்னது.
அடடடா, நம்ம பர்சனல் மேட்டர் அரசியல்ல மிக்ஸ் பண்ணி பேசினா உண்மையிலே எதிர்கட்சியில இருந்து ஒரு அருவாளோட வந்து நிக்குதே. நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ.
அப்ப அவங்க அம்மா வந்து seeman பிறந்த உடனே சாராயம் அவங்களே காசு வாங்கலாம், சாராயத்தை seeman வாயில விட்டாங்க.
ஆத்தி, இது எப்ப?
அப்புறமா இன்னொன்னு என்ன சொல்றான்னா, நான் வந்து உழைக்கணும்னா எனக்கு இப்ப ராமநாதபுரத்தாங்க சொன்னான், 10 ஏக்கர் நிலங்குது போவேன் உழைப்பேன், மழை தண்ணி இல்லையா, நான் என் காட்டுல சாராயம் காய்ச்சி பொழைச்சுக்கோன்னு சொன்னேன்.
பாவி அங்கே உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ, 7-8 தலைமுறையை தோண்டி எடுத்தாடா கிழிக்கிறது.
நான் முதலமைச்சர் ஆயிட்டுனா, நான் ஆட்சிக்கு வந்துட்டேன்னா வீட்டு வீட்டுக்கு வீட்டு வாசப்படில வாரத்துக்கு 2 ஃபுல்லு வச்சிருவாங்க. வீட்டு வீட்டுக்கு வாசப்படிக்கு 2 ஃபுல்ல வைப்பேன். எது நீ எதுவும் கவலைப்படாத. செருப்பத்து நடிங்க எங்கன்னா பார்த்தா.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே. ஏப்பா, ஒரு பேச்சுக்கு சொன்னா படமா எடுத்து 100 நாள் ஓட்டுவீங்க போல் இருக்கியா?
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான், அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன். பார்த்து பேசு. நீ எந்த வகையிலும் நீ மனிதனா வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவன்டா. மனிதனா வாழ்றதுக்கே தகுதி இல்லாத ஒரு பையன் நீ. நாய் செருப்பால நாய. BECAREFUL.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட். BECAREFUL. என்ன சொன்ன?
மறக்காம Subscribe பண்ணுங்க. Thank you.
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா.